Nediyon வணக்கம். இன்று நாம் காண இருப்பது திருச்செந்தூர் ஆழ்கடலில், அதாவது உடன்குடி அனல் மின் நிலையத்துக்காக மிகப்பெரிய ஒரு துறைமுகமானது கட்டப்பட்டுள்ளது. கேபிட்டிவ் பவர் ஜெட்டி என்று சொல்வார்கள். நிலக்கரியை இறக்கி இங்கிருந்து அந்த powerplant, அதாவது அனல் மின் நிலையத்துக்கு கன்வேயர் மூலம் எடுத்து செல்வார்கள். பைப் கன்வேயர் மூலம் கடலில் எட்டு கிலோமீட்டர் நாம் ஏற்கனவே சென்ற இரண்டு மூன்று பதிவு பதிவுகளில் அதை பற்றி தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது அந்த கேபிட்டிவ் ஜெட்டி முன்பு பாலத்தை பார்த்தோம், அந்த பாலத்தின் அழகை பார்த்தோம், பாலத்தின் தொழில்நுட்ப தகவல்களை பற்றி நான் உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். அதே போன்று கடல் சம்பந்தப்பட்ட தொழில்நுட்ப தகவல்களையும் பகிர்ந்து கொண்டேன். இப்பொழுது இந்த கேபிட்டிவ் ஜெட்டி என்று அழைக்கப்படும் இந்த சிறிய இறங்கு துறைமுகத்தை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் திருச்செந்தூர் ஆ- ஆலாந்தலை மற்றும் குலசேகரப்பட்டினத்துக்கு அருகில் உள்ள ஆழ்கடல் பகுதியாகும். கடற்கரையிலிருந்து இந்த இடமானது நாட்டிகள் ஆறு ஆறு நாட்டிக்கல் மைல் தொலைவில் இருக்கும். இந்த இடத்துல.
இப்பொழுது அங்கே வந்து விட்டோம். கடலில் எட்டு கிலோமீட்டர் பயணம் செய்து, அதாவது இந்த பாலத்தை ஒட்டியே பயணம் செய்து மொத்தமாக நாம் பார்த்தால் கிட்டத்தட்ட பதினைந்து கிலோமீட்டர், அதே போன்று கிட்டத்தட்ட ஏழு எட்டு நாட்டிக்கல் மேல் பயணம் செய்து கடலின் உள்ளே இங்க வந்திருக்கின்றோம். பாருங்க, அந்த பிரம்மாண்டமான தோற்றத்துடன் இந்த கேபிட்டிவ் ஜெட்டி காணப்படுகின்றது. தமிழக அரசின் மின் உற்பத்தி கழகத்தால் கட்டப்பட்டுள்ளது. பார்த்தா மிக பிரம்மாண்டமான தோற்றத்தோடு காணப்படுகின்றது. இந்த இடத்துல இந்த கேபிட்டிவ் ஜெட்டியோடைய, அதாவது இந்த அந்த துறைமுகத்தோடைய நீளத்தை நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுநூத்தி அறுபது மீட்டர் நீளம் கொண்டதாக காணப்படுகின்றது. அதே போன்று நாற்பது மீட்டர் அகலம் கொண்டதாக காணப்படுகின்றது. அந்த இடத்துலதான் இந்த கிரைன் ரெண்டு வச்சிருக்காங்க. அதே போன்று அந்த இறக்குவதற்கான அந்த உபகரணங்களும் அங்கேதான் பொருத்தப்பட்டுள்ளன. இந்த இரண்டு கிரைன்களை கொண்டு ஒரே நேரத்தில் இரண்டு கப்பல்களிலிருந்து நிலக்கரியை இறக்க முடியும். நிலக்கரியை இறக்கும் பொழுது அதை கப்பல்களிலிருந்து இறக்கி அந்த பங்கர் என்று சொல்வார்கள், அந்த பைப் கன்வேயர் உள்ள அந்த பகுதி வரை செல்லும் வரை உள்ள கன்வேயரானது திறந்த நிலையில் ஓபன் கன்வேயராக காணப்படும். அந்த நேரத்தில் சிறிதளவு நிலக்கரி அதாவது பறந்து செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதை அடுத்து நாம் பார்த்தால் கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டர் தூரம், அதை கடந்தும் அந்த அனல் மின் நிலையத்துக்கு உள்ளே செல்லும் வரை உள்ள பகுதியில் அந்த நிலக்கரியானது காற்றில் பறக்கும் துகள்கள் பறப்பதற்கான வாய்ப்புகளும் கிடையாது. காற்றடித்தாலும் அதே போன்று மழை பெய்தாலும் கீழே வடிவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. மொத்தமாக பைப்புகள் வழியாக சென்றுவிடும். அதாவது ஒரு கடலில் கட்டப்படுவதாலும் அதே போன்று கிராஸ் கண்ட்ரி என்று சொல்வார்கள். நிலத்தில் பல கிராமங்களையோ அல்லது ஒரு சில கிராமங்களையோ கடந்து சென்றால் இப்பொழுது நவீன காலத்தில் இப்படித்தான் கட்டப்படுகின்றது. ஜெர்மன் தொழில்நுட்பம் கொண்ட ஒரு கன்வேயர் பெல்ட் இதற்காக இறக்குமதி செய்யப்படுகின்றது. இந்த பெல்ட், அதாவது இங்கிருந்து போகும்போது அந்த பெல்ட் ஆனது மூடிய நிலையில் காணப்படும். பெல்ட்னா பைப் கன்வேயர்னா அது திறந்த ஒரு அகலம் கொண்ட ஒரு ரெண்டு மீட்டர் அகலம் கொண்ட பெல்ட் தான். அது மூடும் பொழுது நீங்கள் அது சுத்தி க அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா ரோலர் வச்சிருப்பாங்க. அது இங்க இருந்து போகும்போது சுத்தி அந்த ரோலருக்கு இடையில போறதுனால அது அப்படியே மூடிக்கிடும். அங்க போய் நிலக்கரியை கொட்டினதுக்கு அப்புறம் சைட்ல அந்த கருப்பு கலர்ல பாக்குறீங்களே அதுலதான் கப்பலை ஒட்டி நிப்பாட்டுவாங்க. அப்ப கப்பலை ஒட்டி நிப்பாட்டும் பொழுது சில ரப்பராலான ஒரு தடுப்புகள், அதாவது ஒரு இரண்டுக்கு இடையில ஒரு ஃபிரிக்ஷன் அதிகமாக கூடாது, அது உராய்வு அதிகமாக கூடாதுங்கிறதுக்காக ஒரு இலகுவான தன்மை கொண்ட பிளாஸ்டிக் அல்லது ரப்பரான ஆளான பொருட்கள் அதில் பொருத்தப்படும். அப்ப கப்பல் இடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இந்த பாருங்க, இந்த கப்பு அதாவது இந்த துறைமுகம் மிக அழகான தோற்றத்தோட காணப்படுகின்றது. இது இதான் அந்த கிரைன் மிக பிரம்மாண்டமான தோற்றத்தோட காணப்படுகின்றது. அதாவது கடலினுள் கட்டப்பட்ட எட்டு கிலோமீட்டர் உள்ளே சென்று இந்தியாவில் முதல் முதலில் கட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய இறங்கு துறைமுகமாக காணப்படுகின்றது. இவ்வாறு அது நிலக்கரியை இறக்குவதற்கு இந்தியாவில் நீங்க பாத்தீங்கன்னா மொத்தம் பன்னெண்டு துறைமுகங்கள் காணப்படுகின்றது மிகப்பெரிய அளவுல. சென்னையில ஒரு பன்னெண்டு மெட்ரிக் டன், அதாவது பன்னெண்டு மில்லியன் டன் ஆண்டுக்கு இறக்குமதி செய்யும் அளவுல எண்ணூர்ல துறைமுகத்தை tneb தான் நிர்வகிச்சு கட்டியிருக்காங்க. அவங்களதான் அதை வந்து மேல்பார்வை செய்துகிட்டு வராங்க. அதே போல கிருஷ்ணப்பட்டினத்துல ஒரு துறைமுகம் காணப்படுகின்றது. அதற்கு சென்னையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வடக்கு நோக்கி சென்றால் கிருஷ்ணப்பட்டினம், அது நெல்லூர்ல அதை அமைஞ்சிருக்குது. எயிட்டி பதினெட்டு புள்ளி ஐந்து மில்லியன் டன் ஆண்டுக்கு இறக்கும் வகையில அந்த துறைமுகமானது கட்டப்பட்டுள்ளது. அதுக்கடுத்து பார்த்தா விசாகப்பட்டினத்துல ஒரு துறைமுகம் இருக்கிறது. அது பதினோரு மில்லியன் டன் இறக்கும் ஆண்டுக்கு இறக்க நிலக்கரியை இறக்கி கொடுக்க முடியும். அவ்வளவு அது கொள் அளவு கொண்ட துறைமுகமாக காணப்படுகின்றது. அதை அடுத்து ஒடிசாவுல பாரதீப்ல ஒரு மிகப்பெரிய ஒரு துறைமுகம் காணப்படுகின்றது. அது இருபது மில்லியன் டன் ஆண்டுக்கு இறக்க முடியும். அதே போன்று அதாவது மிகப்பெரிய ஒரு துறைமுகமாக காணப்படுகின்றது. அதுக்கடுத்து நீங்க பாத்தீங்கன்னா நியூ மங்களூர், மங்களூர்ல புதிய மங்களூர்ல ஒரு துறைமுகம் காணப்படுகின்றது. ஆறு புள்ளி ரெண்டு மில்லியன் டன் ஆண்டுக்கு இறக்க முடியும். மர்ம கோவா மூணு மில்லியன் டன். இது அயன் ஓர் இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டுக்காக, அதுக்கு அயன் ஓர் எக்ஸ்போர்ட்டுக்காக கட்டப்பட்டது சிறப்பாக, அதுக்கு மட்டும் தான் பயன்படுத்துறாங்க. அதுக்கடுத்து குஜராத்ல நீங்க பாத்தீங்கன்னா முந்த்ராவுல டாடா, அதானி போன்ற நிறுவனங்களால கட்டப்பட்டிருக்கு. மூன்று பெல்ட் கன்வேயர்களை கொண்ட ஒரு ஐம்பது மில்லியன் டன் ஆண்டுக்கு இறக்கி நிலக்கரியை இறக்கக்கூடிய திறன் கொண்டதாக அவ்வளவு பெரிய ஒரு துறைமுகங்கள் அங்க கட்டப்பட்டிருக்குது. அதுக்கடுத்து மும்பையில மூன்று போ துறைமுகங்கள் இருக்குது. அதே போன்று பல சிறிய துறைமுகங்களும் அங்கே காணப்படுகின்றன. இவ்வாறு இந்தியாவில் பல இடங்களிலும் துறைமுகங்கள் கட்டப்பட்டுள்ளன. இப்ப நம்ம அதாவது அதோடைய மேற்கு பக்கத்துல இருந்து கிழக்கு பக்கமா நம்ம வந்திருக்கோம். இந்த துறைமுகத்தின் அதாவது கிழக்கு பக்கத்தை பார்க்கறதுக்கு இந்த பக்கத்துல இருந்தா அந்த அதாவது தூண்டில் வளைவு காணப்படுகிறதுல அந்த தூண்டில் வளைவை கடந்து கப்பல்கள் உள்ளே கடந்து மேற்கு பக்கமாக சென்று அந்த பெர்த் என்று சொல்வார்கள், அந்த துறைமுகத்தில் ஓரத்துல நிப்பாட்டுவாங்க நிலக்கரி இறக்குறதுக்காக.
இப்ப நம்ம கிழக்கு பக்கத்துல இருக்கோம். கிழக்கு பக்கத்துல தூண்டில் வளைவு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த துறைமுகமும் அதே போன்று இந்த பாலமும் எட்டு கிலோமீட்டர் நீள பாலமும் இந்த இடத்தில் இணையும் இடத்தில் எந்த விதமான மிகப்பெரிய அதாவது புயல் அதே போன்று மிகப்பெரிய கடல் சீற்றம் ஏற்பட்டால் அதை கா அதை பாதுகாப்பதற்காக அவ்வாறான தூண்டில் வளைவு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தூண்டில் வளைவு அமைப்பதற்காக ரெண்டு மில்லியன் டன் கற்களை கொண்டு வந்து இங்க கொட்டியிருக்காங்க. பாத்துக்கோங்க, ரெண்டு மில்லியன் டன் எடை கொண்ட கற்கள் கொட்டப்பட்டு இவ்வளவு பெரிய ஒரு தூண்டில் வளைவு அமைக்கப்பட்டுள்ளது இந்த துறைமுகத்தை பாதுகாப்பதற்காக. அடுத்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மொத்த இந்த கா இந்த பாலமும் இந்த துறைமுகமும் கோல் ஜெட்டிக்கும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் எம் கியூப் காங்கிரீட் பயன்படுத்தப்பட்டிருக்குது. அதே போன்று தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது marine பில்லர், அந்த ஒவ்வொரு பில்லரா இருக்கு இல்லையா, அவ்வாறு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது அதாவது கடல்ல அதாவது பைல் இறக்கியிருக்காங்க, marine பைல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பில்லர் பில்லர் இறக்கி தான் இந்த வந்து இந்த துறைமுகமும் இந்த பாலமும் கட்டப்பட்டுள்ளது. அதே போன்று இந்த பிரேக் வாட்டரோட நீளத்தை பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பதினைந்து மீட்டர், கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் நீளம் கொண்ட ஒரு பிரேக் வாட்டர் தூண்டில் வளைவு தூண்டில் பாலம் கட்டப்பட்டுள்ளது. இவ்வளவு ஒரு அற்புதமான இந்த பாலம், அந்த துறைமுகமானது ஆழ்கடலில் தமிழக அரசால் கட்டப்பட்டுள்ளது. வேறு எந்த இடத்திலும் இவ்வளவு பெரிய துறைமுகமானது ஆழ்கடலில் இந்தியாவில் கட்டப்படவில்லை. அதே போன்று தமிழகத்திலும் வேறு எந்த இடத்திலும் காணப்படவில்லை. பொதுவாக கரைகளில் கட்டுவார்கள். எதுக்கு இவ்வளவு தூரத்துல உள்ள வந்து கட்டினாங்க? கரையிலேயே கப்பலை கூட்டிட்டு வந்து நம்ம இறக்கிக்கலாமே நீங்க நினைக்கலாம். இறக்க முடியாது. இந்த இடத்துல அதாவது கரையில வந்து ஆழமானது மிக குறைவாக காணப்படுகின்றது. கப்பல் மிகப்பெரிய கப்பல்களை கொண்டு வந்து இறக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல நம்ம எட்டாயிரத்தி ஐநூறு டன் எடை கொண்ட கப்பல்கள், டி டிடபிள்யூடி எடை அதாவது திறன் கொண்ட கப்பல்களை இங்க வந்து இந்த இடத்துல இறக்க முடியும். அதுக்காக கொஞ்சம் ஆழ்கடலுக்கு வந்திருக்காங்க. இந்த இடத்துல கடலானது கிட்டத்தட்ட இருபது மீட்டர் ஆழம் கொண்டதாக காணப்படுகின்றது. ஆகவே இயற்கையாகவே இந்த இடத்துல நம்ம எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டியதை ட்ரெட்ஜிங் பண்ணி மணலை எடுக்க ஆண்டுதோறும் எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கிருஷ்ணப்பட்டினம் துறைமுகம் அப்படித்தான் ஆண்டுதோறும் ஆழப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா மணல் வந்து குவிஞ்சிரும். அப்படி இந்த இடத்துல எந்த ஒரு தேவையும் கிடையாது. இயற்கையா இந்த இடத்துல ஆழமாக இருக்கிறதுனால இருபது மீட்டர் ஆழம் கொண்டு காணப்படுறதால இந்த இடத்துல வந்து அந்த துறைமுகமானது கட்டப்பட்டுள்ளது. இங்க இருந்து அது கன்வேயர் பெல்ட் மூலம் அங்க போகும். அதே போன்று இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பனாமேக்ஸ் வகை கப்பல்களை கொண்டு வந்து வெசல் வந்து இந்த இடத்துல வந்து நிறுத்தும் வசதி கொண்டதாக காணப்படுகின்றது. அதே இந்தியன் கோல் இந்தியாவுல வேற பகுதிகளில் இருந்து எங்கன்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து தால்ச்சர்னு ஒடிசால ஒரு இடம் இருக்கு, அங்க நிலக்கரி எடுக்காங்க. அந்த மகாநதி கோல் ஃபீல்டு அப்படின்னு சொல்லுவாங்க, நிலக்கரி ஒரு நிறுவனம். அந்த அங்க இருந்தா அதிகமான நிலக்கரி இங்க வர்றதுக்காக திட்டமிட்டு இருக்காங்க. ஆண்டுக்கு ஆறு புள்ளி ஒன்பது ஒண்ணு ஒன்பது மில்லியன் டன் முதல்ல இறக்குமதி செய்யறதா திட்டமிட்டு இருக்காங்க. இந்தியன் கோல் வந்து அதாவது இது வந்து மகாநதியில இருந்து நாலு புள்ளி மூணு மூணு மில்லியன் டன்னும், அதே போல இம்போர்ட் இறக்குமதி வேற நாடுகள்ல இருந்து எப்படி எங்கன்னு பார்த்தா சவுத் ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, சைனால இருந்து ஒண்ணு புள்ளி எட்டு ஆறு அதாவது மில்லியன் டன் அங்கிருந்து இறக்குமதி செஞ்சுக்கிடுவாங்க. இந்தியாவில் அதை அதாவது நான் சொன்னல மகாநதி அங்க தாழ்ச்சி பாராதி போலி அங்க இங்க வந்து சேரும். அது இந்தியன் கோல் வந்து நாலு புள்ளி மூணு மூணு மில்லியன் டன் வந்து இந்தியா கோல் வந்து இங்க பயன்படுத்துறதா திட்டமிட்டு இருக்காங்க. அதே போன்று மூன்று அலகுகளும் கட்டிட்டா பத்து மில்லியன் டன் கோல் வந்து இந்த இடத்துல நிலக்கரியை இறக்குமதி செய்யும் திறனோட கட்டப்பட்டிருக்கு. இங்க இருந்து தூரத்துல இருந்து பார்த்தா அந்த நிலக்கரி இறக்கும் இந்த coaljetty, அதாவது சிறிய துறைமுகம் மிக அழகான தோற்றத்தோடு காணப்படுகின்றது. இதுதான் தொழில்நுட்ப தகவல்கள். இதை பற்றிய தொழில்நுட்ப தகவல்களாக இருக்கின்றன. ஏற்கனவே பாலத்தை பற்றிய தொழில்நுட்ப தகவல்களை நான் உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். அடுத்து ஒரு பதிவில் நான் வந்து இந்த மீனவர்கள் எப்படி கரையில இந்த கடல்ல வந்து மீன் பிடிக்கிறாங்க, அவங்க எவ்வாறான ஆஹ் பிரச்சனைகளை கடல்ல சந்திக்கிறாங்க, எப்படி அதை சமாளிக்கிறாங்க அப்படிங்கிற அடுத்தடுத்த பகுதிகளில் நான் பார்ப்போம். இப்ப இந்த coaljetty தூரத்துல இருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமான தோற்றத்தோட காணப்படுது. இங்க இருந்து பார்த்தா எட்டு கிலோமீட்டர் உள்ளதான் அந்த அதாவது கரை வந்து ரொம்ப மேற்கு பக்கத்துல தூரத்துல காணப்படுது. பாலம் கண்ணு கெட்டிய தூரம் வரை மிக நீண்டதாக காணப்படுகின்றது. powerplant, அதாவது அனல் மின் நிலையம் இங்க இருந்து பார்த்தா எங்கேயுமே தெரியல. அதே போல நம்ம க அங்கிருந்து வந்த கடல் ஆலந்தலை கிராமத்துல இருந்து வந்து அதுவும் நம்ம கண்ணுக்கு தெரியல. இப்ப கிட்டத்தட்ட நம்ம வந்து திரும்பி போய்கிட்டு இருக்கோம். திரும்பி போறதுக்கு தயார் நிலையாயிடுச்சு. சில மிக வேகமா அந்த போட்டாக இயக்கப்பட்டு கொண்டிருக்கு. நம்ம கடல்ல இருந்து திரும்பி போய்கிட்டு இருக்கோம். நாற்பது மெகாவாட் திறன், அதாவது நாற்பது குதிரை திறன் கொண்ட அந்த என்ஜினாக இயக்கப்படுகின்றது. அந்த என்ஜினை கொண்டு நம்ம கடல்ல கடல்ல இருந்து சீக்கிரமா கரையை போய் சேர்ந்துடலாம். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.